ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் ஜீவபாதை எழுப்புதலின் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிற பிள்ளைகளை கர்த்தர் ஒருபோதும் மறப்பதும் இல்லை, வெறுப்பதும் இல்லை, அவர் கடிந்து கொள்வதும் இல்லை. ஹல்லேலூயா. இயேசு தம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். அவருடைய கரம் உங்களுக்கு நேராக, அன்பு தேவ பிள்ளைகளை உங்கள் குடும்பத்துக்கு நேராக, உங்களுடைய ஊழியங்களுக்கு நேராக, உங்களுடைய வீட்டுக்கு நேராக, உங்களுடைய காரியங்களுக்கு நேராக நீட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவருடைய கரம் ஆசீர்வதிக்கிற கரம். அல்லேலூயா. அவருடைய கரம் உங்களை தூக்கி விடுகிற கரம், அவருடைய கரம் உங்களை பலப்படுத்துகிற கரம், அவருடைய கரமோ உங்களை தைரியப்படுத்துகிற கரமாய் இருக்கிறது. தேவனுடைய கரம் உங்களுடைய சிரசிலே இறங்கி அமருகிற பொழுது நீங்கள் வாழ்க்கையிலே நன்மை அடைகிறவர்களாய், விடுதலை பெறுகிறவர்களாய் இருக்கிறீர்கள். தேவ பிள்ளைகளே, தேவ கரம் உங்களுக்கு நேராக எப்பொழுது இறங்கி வருகிறதோ அப்பொழுது சத்துருவின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. சத்துருவின் கோட்டைகள் தகர்க்கப்படுகிறது. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்குமானால், ஆணிகள் பாய்ந்த இயேசு கிறிஸ்துவுடைய கரம் உங்களோடு கூட இருக்குமானால் எல்லா சத்துருவின் திட்டங்களும் முறியடிக்கப்படும், சத்துருவின் கோட்டைகள் தகர்க்கப்படும், தந்திரங்கள் முறியடிக்கப்படும், மந்திரங்கள் முறியடிக்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் ஆணிகள் பாய்ந்த கரம் உங்களோடு கூட எப்பொழுதும் இருக்குமானால் எல்லா பிசாசின் கிரியைகளும், பில்லி சூனியங்கள், மாந்திரீகங்கள், செய்வனைகள், ஏவல்கள், தகடுகள் எல்லாம் சுட்டி எரிக்கப்படும். காரணம், தெய்வ கரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆணிகள் பாய்ந்த கரம் உங்க கூட இருக்குமானால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை கூட இருந்து நடத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு ஒருபோதும் ஒரு நாளும் ஒருவரையும் கைவிட மாட்டார். அவரை முழுமையாக நம்ப வேண்டும். அவரை முழுமையாக நாம் நம்பிக்கையோடு நாம் பயணிப்போம் என்றால், ஏற்றுக்கொள்வோம் என்றால் அந்த இயேசு நம்மை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து என்னும் நாமம் உங்களுக்காக எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதாவாகிய தேவன் அவருடைய இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தினால் உங்களை என்னையும் அதிகமாய் நேசிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்திலே வடிக்கிற கண்ணீர் எதுவாய் இருந்தாலும் அந்த கண்ணீருக்கு இந்த உலகம் பதில் கொடுக்காமல் இருக்கலாம். நீங்கள் வடிக்கிற கண்ணீருக்கு உங்களுடைய உறவுகள் பதில் கொடுக்காமல் இருக்கலாம். அல்லது நீங்கள் வடிக்கிற கண்ணீரை இந்த உலகமோ உங்களுடைய உறவுகளோ கண்டுகொள்ளாமல் விட்டுவிடலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களுடைய கண்ணீரை கவனித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் அவர் உன்னிப்பாய் கவனித்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் கண்ணீருக்கு நிச்சயமாய் பதில் உண்டு. தேவனுடைய சமூகத்திலே, கர்த்தருடைய பாதத்திலே நீங்கள் என்னென்ன காரியங்களுக்காக நீங்கள் கண்ணீர் வடிக்கிறீர்களோ அந்த கண்ணீருக்கு தேவனுடைய பாதத்திலிருந்து உங்களுக்கு நிச்சயமாய் பதில் உண்டு, நன்மை உண்டுங்க. இயேசு உங்களை கைவிட மாட்டார். இயேசு உங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில அதிசயங்களை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர். அவர் மகிமையான கர்த்தர். அவர் மகத்துவமுள்ள கர்த்தர். அவர் நீதியுள்ள கர்த்தர். இயேசுவை நம்பி வருகிற பொழுது உங்கள் வாழ்க்கையில அதிசயங்களை செய்கிறவர். உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், எந்த விதங்களில் போராட்டங்கள் இருந்தாலும், அவரை நம்பி வருகிற பொழுது, அவரை நம்பி இருக்க அமர்ந்திருக்கிற பொழுது, தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் அமர்ந்திருக்கிற அந்த காரியங்களிலே அவர் உங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன், ஜெயம் கொடுக்கிற தேவன், விடுதலை கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. பிசாசினுடைய எத்தனை பெரிய போராட்டமாய் இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் அந்த போராட்டங்களை உடைத்து தகர்க்க முடியும். எரிகோ கோட்டையை போல வலிமை வாய்ந்த போராட்ட தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குமானால், எரிகோ கோட்டையை போல வலிமை வாய்ந்ததான ஒரு எவராலும் தகர்க்க முடியாத ஒரு வலிமை மிக்கதான ஒரு கோட்டையை போல், எரிகோ கோட்டையை போல் உங்களுடைய பிரச்சனை இருக்குமானால், உங்கள் போராட்டம் இருக்குமானால், உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்குமானால், தடைகள் இருக்குமானால், தாமதங்கள் இருக்குமானால், தேவன் அவைகளை துதியினால் தகர்த்து விடுவார். நீங்கள் கர்த்தரை துதிக்கிற பொழுது எல்லா தாமதங்களும் எல்லா தடைகளும் எரிகோ கோட்டைக்கு ஒப்பாய் இருக்கிற அந்த வலிமை வாய்ந்த எல்லா சக்திகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை துதிக்கிற பொழுது அவைகள் தகர்க்கப்பட்டுவிடும். அல்லேலூயா. கர்த்தரை நன்றாக துதிக்க வேண்டும். சீயோன் குமாரத்தியே கம்பீரமாய் பாடு. சீயோன் குமாரர்களே நீங்கள் கம்பீரமாய் பாடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் கர்த்தரை கம்பீரமாய், என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு தேவ தாசர்களே, தேவனை நீங்கள் கம்பீரமாய் பாடுகிற பொழுது, கம்பீரமாய் ஆராதிக்கிற பொழுது, கம்பீரத்தோடு கர்த்தரை துதிக்கிற பொழுது, வலிமை வாய்ந்த வலிமை மிக்க எரிகோ கோட்டை போல் உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்குமானால் அந்த பிரச்சனைகள் தகர்ந்து விழுந்து விடும், அகன்று விடும் தெய்வ பிள்ளைகளே. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில பெரியவராய் இருக்கிறார், போதுமானவராய் இருக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையில, இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில கடந்து வருகிற பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன, உங்க குடும்பத்தில உங்களுடைய எதிர்பார்ப்புல என்னென்ன குறைபாடுகள் உண்டோ, உங்களுடைய திட்டங்களிலே தீர்மானத்திலே என்னென்ன விதமான குறைபாடுகள் உண்டோ அந்த குறைவுகளை எல்லாம் கர்த்தர் உங்கள் வாழ்விலே, உங்கள் பொருளாதாரத்திலே, உங்கள் வாழ்க்கையின் தரங்களிலே ஆண்டவர் குறைவுகளை நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறார் இயேசு. அல்லேலூயா. குறைவுகள் எல்லாம் நிறைவாகிவிடும். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நிறைவானது வருகிற பொழுது குறைவானது ஒளிந்து போகும். உங்கள் இருதயத்திலே, உங்கள் வாழ்க்கையிலே நிறைவான இயேசு கிறிஸ்து வருவார் என்று சொன்னால், நிறைவான பரிசுத்த ஆவியானவர் வருவார் என்று சொன்னால், நிறைவான அன்புள்ள தெய்வ பிதாவாகிய தேவன் வருவார் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையிலே எல்லா குறைவுகளும் நிறைவாய் முடிந்துவிடும். குறைவுகள் எல்லாம் அகன்றுவிடும். தெய்வ பிள்ளைகளே, நிறைவானது தேவை. குறைவானது ஒளிந்து போவதற்கு நிறைவே போதுமானதாய் இருக்கிறது. உங்க வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் நிறைவுகள் தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நிறைவான கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அப்பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கிற, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற, உங்கள் ஊழியத்தில் இருக்கிற, உங்கள் தனிப்பட்ட காரியத்திலே, உங்கள் வேலைகளிலே, நிர்வாகத்தில் இருக்கிற குறைவுகள் ஒளிந்து போகும். நிறைவான இயேசு வந்தால் போதும். நிறைவான கர்த்தருடைய ஆவியானவர் வந்தால் போதும். நிறைவான தேவன் உங்கள் வாழ்க்கையில கடந்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில இருக்கிற குறைவுகள் ஒளிந்து போகும். தெய்வ பிள்ளைகளே, சமாதானத்தின் தேவன், சந்தோஷத்தின் தேவன், மகிழ்ச்சியின் தேவன் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால் ஒரு பரிசுத்தமான ஜீவியத்திற்கு நீங்களும் நானும் இடம் கொடுக்க வேண்டும். பரிசுத்த ஜீவியத்தை விரும்புகிறவர் பரிசுத்தமுள்ள தெய்வம். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தர்களாய் இருங்கள் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாம் பரிசுத்த ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். உத்தமமான ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். நேர்மையான ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். அல்லேலூயா. தாழ்மை இருக்க வேண்டும். ஏன் மேட்டிமை இருக்கக்கூடாது, பெருமை இருக்கக்கூடாது, அகந்தை இருக்கக்கூடாது, தலைக்கணம் இருக்கக்கூடாது. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்த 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 எவ்வளவு உயர்வுகள் உண்டாகிறதோ அவ்வளவாய் நம்மை தாழ்த்த வேண்டும். தாழ்மை பெருகும் இடத்திலே கிருபை பெருகும். அல்லேலூயா. பெருமை பெருகுமானால் அங்கே கிருபை அவர்களை விட்டு எடுபட்டு விடும். பெருமை வளர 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 கிருபை அவர்களை விட்டு அகன்று விடும். பெருமை இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, ஊழியக்காரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தேவ பிள்ளைகளே, எவருக்குள்ளும் செருக்கல் தலைக்கணம் இருக்கக்கூடாது, பெருமைகள் இருக்கக்கூடாது. தாழ்மை மிக அவசியம், பொறுமை மிக அவசியம். அல்லேலூயா. தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் என்ன செய்கிறாராம்? கிருபை அளிக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். தேவ பிள்ளைகளை, அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்மளை தாழ்த்த ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவிற்கு தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில பெருகும். தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில பெருகுமானால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறுவதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு.
ஆமென்.
நம்ம வாழ்க்கையில போராட்டங்கள் மாறும், பிரச்சனைகள் மாறும், வியாதிகள் நீங்கும், நோய்கள் குணமாகும், அசுத்தாவிகள் பிசாசின் கிரியைகள் எல்லாம் விலகி போகும். தேவ கிருபை நமக்குள் பெருகிற பொழுது அசுத்தாவியுடைய கிரியைகள் நம்மை நெருங்க முடியாது, உங்களை சேதப்படுத்த முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு அநேக குடும்பங்கள், இன்னைக்கு அநேக பிள்ளைகள் பில்லி சூனியத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அநேக குடும்பங்களிலே செய்வனை கட்டுகளினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். செய்வனை கட்டுகள், பில்லி சூனியங்களிலும் மாந்திரிகத்தினாலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. அப்படிப்பட்ட பாதிப்புகளிலிருந்து விடுதலை வேண்டுமானால், மாந்திரிக கிரியைகளிலிருந்து விடுதலை வேண்டுமென்றால், பில்லி சூனியத்திலிருந்து விடுதலை வேண்டுமென்றால், செய்வனையிலிருந்து விடுதலை வேண்டுமென்றால், விடுதலையின் நாயகன் இயேசுவை நோக்கி பார்த்தால் போதும். அவர் செய்வனையிலிருந்து, ஏவலிலிருந்து, மாந்திரிக கிரியைகளிலிருந்து, பில்லி சூனியத்திலிருந்து, எல்லா வஞ்சகத்திலிருந்து உங்களை, உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் விடுவிக்க வல்லவர்.
ஆமென்.
அவரால் மாத்திரம்தான் விடுவிக்க முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தடைகளை நீக்கி போடுகிறவர் தாமே உங்களுக்கு முன்னே கடந்து போகிறார். உங்க வாழ்க்கையில என்ன என்ன தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகளெல்லாம் அவர் நீக்கி போடுகிறவர். உங்கள் வாழ்க்கையில, உங்கள் பொருளாதாரத்திலே, உங்கள் ஆசீர்வாதத்திலே, உங்கள் சுகத்திலே, உங்கள் ஆரோக்கியத்திலே இருக்கிற தடைகளை நீக்கி போடுவதற்காக தான் அவர் உங்களுக்கு முன்னே ஒவ்வொரு நாளும் கடந்து வந்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்கள் முன்னே கடந்து போகிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவ பிள்ளைகளே, இயேசுவை நோக்கி பார்ப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்மளை நிரப்ப வேண்டும். பிதாவின் அன்பு ஒவ்வொரு நாளும் நமக்கு பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். பிதாவின் அன்பின் பெருக்கத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்களும் நானும் ஆசீர்வாதத்தை பெற முடியும்.